It's about சினிமாலைக்கு இந்த இப்படி நிமிஷம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இன்னைக்கு எபிசோடோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து இப்போது வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சண்டை என்னாச்சு அப்படின்னா, பிக்பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, பார்வதி மயக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து உடனே கனியக்கா இருந்துட்டு, இந்த வீட்டில் எதுக்கு தான் இருக்கீங்கன்னு தெரியல, சூப்பர் டீலக்ஸ் வீட்லேயும் ஒரு வேலையும் பண்ணுறதில்ல, இங்கேயும் ஒரு வேலை பண்ணுறதில்ல, மயக்க மாட்டுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து Vj Parvathy வந்து கனிகா வந்து சொல்கிறது பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்து நம்ம எஃப்ஜேவும் எஃப்ஜே வந்து உள்ளே வராரு. அவர் வந்துட்டு ரெண்டு பேரையும் வந்து சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரூல்னால் என்னன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி Kamrudin சொல்ல, அதுக்கப்புறம் Kamrudin அண்ட் Vinoth இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா பூஜா பூஜாவாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து வார்த்தையை விட்றாரு. அதுக்கப்புறம் Kamrudin வந்து கடுப்பாகிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இப்போ லிட்ரலாக வந்து ஒரு ரெண்டு கேங் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு. ஒரு குட்டி கேங் ஒரு பெரிய கேங் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது எங்கே போய் முடியுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.